ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்தில் நல்லபடியாக வந்து தொடக்கம் இருந்தாலுமே கூட முடிவு அப்படிங்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து ஃபேவராக இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து களை எடுக்கக்கூடிய ஒரு வேலையில் வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த இப்போ இருக்க பிளேயர்ஸை வச்சு கண்டிப்பாக அடுத்த சீசன்லையுமே சிஎஸ்கேவால் வந்து கப்பு வாங்க முடியாது. சிஎஸ்கே இந்த சீசனில் வந்து பெரிய தப்பு வந்து ஆக்ஷனில் வந்து பண்ணாங்க. மெயினாக வந்து 3 இந்திய வீரர்கள், நம்ம விஜய் சங்கர் தமிழக வீரருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கல. அஸ்வின் வந்து பல வருஷத்துக்கு பிறகு சிஎஸ்கேக்குள்ளே வந்தார். அவராலையுமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல, அவருக்கும் வயசாயிருச்சு. அதே மாதிரி நமக்கு தீபக் ஹூடா வந்து எடுத்தாங்க, ராகுல் திரிபாதி வந்து எடுத்தாங்க. இவங்களாம் இந்திய வீரர்கள். அப்படி இவங்களாம் வந்து தூபே மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் இவங்களால பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியலை, வயசும் ஆயிருச்சு. அவங்களாம் இந்தியன் டீமுக்கும் ஆடுறது கிடையாது. இப்போதைக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டீமில் ஆடாத வீரர்களாக இருக்கிறதுனால ஐபிஎல்ல அவங்களுக்கு வந்து பெருசாக அவங்களால ஆட முடியலை, யங்ஸ்டர்ஸாக சமாளிக்க முடியலை. அதனால தான் சிஎஸ்கே வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் மோசமான இடத்துல வந்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே வந்து அடுத்த சீசனுக்காக ஒரு முக்கியமான பிளேயரை வாங்குவதற்கு இப்போவே வந்து பேச்சுவார்த்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சஞ்சு சாம்சனை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கிட்ட இருந்து சிஎஸ்கே வந்து வாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ட்ரேட் முறையில் வந்து சஞ்சு வந்து வாங்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து சிஎஸ்கே முதல் அணியாக எலிமினேட் வந்து ஆயிருக்காங்க. இது வரைக்கும் வந்து 5 முறை கப்பு வாங்கின ஒரு டீமு இந்த முறை வந்து முதல் அணியாக எலிமினேட் வந்து ஆயிருக்காங்க. அதே மாதிரி பேக் டு பேக் 2 சீசனில் சிஎஸ்கேவால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியலை. கடந்த சீசன்லையுமே பிளே ஆஃப் போகலை, இந்த சீசன்லேயும் பிளே ஆஃப் வந்து போகலை. என்டையர் ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி அடுத்தடுத்து 2 சீசனில் சிஎஸ்கே பிளே ஆஃப் போகாமல் இருந்ததே கிடையாது. இதற்கு முன்னாடி 2 முறை பிளே ஆஃப் போகாமல் இருந்துட்டு அடுத்த சீசனில் கப் அடித்தாங்க. பட் இந்த முறை மட்டும்தான் 2 முறை பிளே ஆஃபுக்கு வந்து போகலை. அப்படி இருக்கிறப்ப ராஜஸ்தானும் வந்து சஞ்சு சாம்சனை கொடுப்பதற்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு கட்டத்தில் தான் இருக்காங்க. அஃபிஷியலாக எலிமினேட் ஆகலை அப்படின்னாலுமே கூட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் பெருசாக வந்து பிளே ஆஃபுக்கு போக முடியாது. ஏன்னா 10 கேம் ஆடிட்டாங்க, 6 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. இன்னும் 4 கேம் இருக்குது. அந்த 4 கேமில் அவங்க வந்து ஜெயிச்சா கூட 14 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்க முடியும். இப்போவே வந்து ஆர்சிபி 14 பாயிண்ட் வாங்கிட்டாங்க, பஞ்சாப் 13 பாயிண்ட் வாங்கிட்டாங்க, 12 பாயிண்ட்ஸில் 3 டீம் இருக்காங்க, 10 பாயிண்டில் லக்னோ வந்திருக்காங்க. ஸோ அதனால் ஆர்ஆர் வந்து அஃபிஷியலாக வெளில போகலை அப்படின்னாலுமே பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சஞ்சு சாம்சனும் பல வருஷமாக வந்து டீமை வந்து லீட் பண்ணிகிட்ருக்காரு. அவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியலை. ஜென்ரலாக ஐபிஎல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிளேயர் வந்து நல்ல பிளேயராக இருந்த போதிலுமே கூட அவர் வந்து பல சீசன் ஆடியுமே கப்பு வாங்க முடியலை, இல்லைனா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியலைன்னா வெளில அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி கிறிஸ் கெயிலையே வெளில அனுப்புனாங்க. அதேமாதிரி டூப்ளஸஸ் சிஎஸ்கே வெளில அனுப்புனாங்க. அப்புறம் ஆர்சிபி போனார், இப்போ வேறு ஃப்ரான்ச்சைஸ்க்காக வந்து ஆடுறாரு. அதேமாதிரி பட்லரை கூட பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து வெளில அனுப்புனாங்க. Hardik pandya கப்பு வாங்கி கொடுத்த போதிலுமே கூட வந்து குஜராத் வந்து வெளில அனுப்புனாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி வந்து இந்த சீசனில் ரியான் பராக்கு கிட்ட வந்து கேப்டன்சி வந்து கொடுத்தாங்க. அவரும் வந்து சுமாராக தான் கேப்டன்சி வந்து பண்ணார். அப்போ வந்து மொத்த டீமையுமே வந்து ஆர்ஆர் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா நான் சஞ்சு சாம்சனை கேட்டு வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து ஆர்ஆரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலரை வந்து சிஎஸ்கே கிட்டேருந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ சிஎஸ்கே இப்போதைக்கு வந்து யாரை கேட்டாலும் கொடுக்குற ஒரு நிலமையில இருக்காங்க. ஏன்னா பேட்டிங்கில் நல்ல பிளேயர் வந்து ஓப்பனிங்கில் வந்து தேவை, மிடில் ஆர்டரில் வந்து தேவை. அதனால் வந்து சஞ்சு சாம்சன் அடுத்த சீசனில் சிஎஸ்கேல ஆடுவதற்கான வாய்ப்பு இப்போவே 100% வந்து உறுதியாயிருச்சு. நன்றி.